ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அடுத்த ஏழு நாட்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான பலன்களை கொடுக்கும். சில நேரம் நமக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க காரணமும் நவக்கிரகங்கள் தான். சில நேரம் நமக்கு பாதகமான பலன்கள் கிடைக்க காரணமும் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அது அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, அதுதான் உண்மை. ஸோ அந்த வகையில் நவக்கிரகங்கள் இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து உங்களோட ராசிக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த ஏழு நாட்கள் எந்த மாதத்துது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போது ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. அதாவது ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமும் தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நான்காவது மாதமான ஆடி மாதமும் நடந்துட்டுருக்கு. இதில் ஏழு நாட்களுக்கான பலன்களை தான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இவங்களோட ராசிக்கு நவக்கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து கடக ராசிக்கு வந்திருக்கிறாரு. அவர் இந்த ஏழு நாட்கள் இந்த ராசியில இருக்கிறதோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பொதுவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பொது பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி நவக்கிரகங்களுடைய தலைவன் என்று சொல்லப்படக்கூடிய சூரிய பகவானுடைய பயிற்சி மட்டும் கிடையாது. சனி வக்ர பயிற்சி, புதன் வக்ர பயிற்சி, அதுக்கப்புறம் மெயினாக வந்து சுக்கிர பயிற்சி, இதெல்லாம் வந்து இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற விவரங்கள் வந்து இருக்குது. அதாவது பொது பலனில் உங்களுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு பொது பலனில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி பொது பலனில் உங்களோட ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றிறக்கமாக இருக்கும் என்பது இந்த ஏழு நாட்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு.
மெயினாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சக ஊழியர்களிட விட்டு கொடுத்து செல்லணும். உத்தியோகத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய விட்டு கொடுத்து போகணும். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளங்கள்லாம் வந்து ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். தொழிலில் கூட முடிவுகள் எடுப்பதில் கவனம் தேவை. எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடாது. மீறி எடுத்திங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். இருப்பினும் நல்ல வருவாய் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல வருவாயை என்ஜாய் பண்ணுங்க என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்கள் தாயோடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக்சுவலி ஏற்கனவே பாதிப்பு கொடுத்திருந்த சில உடல் பிரச்சனைகள் மீண்டும் இந்த ஏழு நாட்கள் தொந்தரவு தரலாம். அதனால் சரியான நேரத்தில் மருந்துகளை எடுத்து சரியாக உடம்பை பார்த்து கொள்ளணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் சில விஷயங்கள் புரிதல் இல்லாமல் செயல்படுவீங்க. வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். வீடு மன தொடர்பான சில சர்ச்சைகள் ஏற்படலாம். அதனால் இந்த ஏழு நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஏழு நாட்களுக்கு உங்களுக்கான பொது பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது. இருந்தாலும் மற்ற கிரகங்களால் இன்னும் என்ன நடக்குங்கிறத டீப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மற்ற கிரகங்களால் இந்த அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா, உங்களுடைய பல பலவீனம் என்ன, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் சொல்ல போகிறேன். எல்லா விஷயங்களையுமே இப்போது இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெளிவாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்க்கலாம். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சற்று மத்தியமான பலன்கள் நடக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மெயினாக வண்டி வாகனத்தில் ஆதாயங்கள் இந்த ஏழு நாட்கள் ஏற்படும். அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் இழப்பும் சிரமப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு யாரையும் இந்த ஏழு நாள் அதிகம் நம்ப வேண்டாம். வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பணவரவு சரளமாக இருக்கும். ஆக்சுவலி வேலை இடத்துல சுமை அதிகரித்தாலும் பக்குவமாக நடக்க வேண்டும். அதுவும் அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க கடுமையாக இருப்பாங்க. அதனால் அரசுகள் அதிகாரிகள் வகையில் நீங்கள் கொஞ்சம் நிறைய விட்டு கொடுத்து போகணும். ரொம்ப ரொம்ப இந்த ஏழு நாட்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மீனராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிதமாக இந்த ஏழு நாட்கள் பலன் நடக்கும். இதே உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் இந்த ஏழு நாள் அதிகரிக்கும். இதே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழு நாள் வலிமை கூடும். இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கேற்ப உங்களோட ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க.
அப்புறம் இந்த ஏழு நாட்கள் பகைவரால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தடுப்பது, தொழிலை மேம்படுத்த கடின உழைப்பை போடுவது, இந்த மாதிரிலாம் நீங்கள் ரொம்ப துணிச்சலோடு செயல்படணும். அப்புறம் இந்த ஏழு நாள் பூர்வீக சொத்து வழக்கு சற்று சிரமத்தை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை இடத்துல தேவையில்லாத பிரச்சனை உருவாகும். ஸோ அதனால் கவனமாக சில விஷயங்களில் இருக்கணும் என்பது அறிவுறுத்தப்படுது. அதுவும் கேளிக்கை விஷயங்களில் ஆர்வம் கண்டிப்பாக கூடவே கூடாது. கொடுக்கல் வாங்கல்ல நிதானங்கிறது ரொம்ப தேவை. வேலை தவறி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை நிறுத்த வேண்டும். மீறி நிறுத்தல்னா அதுவே உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏழு நாட்கள் வந்து உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு தைரியமாக ரொம்ப ஒரு இதாக செயல்படுறீங்களோ உயர்வான பலன் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சவாலான நிலை உண்டாகும். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். பிரச்சனை இல்லை. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி செல்வ செழிப்பு அதிகரிக்கும். புதிய தொழிலில் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் விலகி குதூகலம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன கஷ்டம் விலகும். இதில் ஆக்கப்பூர்வமாக உங்களுக்கு பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் சொல்கிறேன். அலுவலகத்தில் வேலை தொடர்பான முயற்சிகளில் நல்ல முடிவு வரும். பதவி உயர்வு, ஊதிய அதிகரிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். வியாபாரத்தில் அதிகமான லாபம் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் இறங்குனீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் விலகும். பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திற்காக பணவரவு அதிகரிக்க சலிப்பில்லாமல் பாடுபடணும். அதே சமயம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றமான வாய்ப்புகள் பெற்று நல்ல பொருளாதார மேம்பாடு அடைவீங்க. புதிய முதலீடுகளில் கூட மிக நம்பிக்கையோடு இறங்குனீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அப்புறம் ஜோதிட ரீதியாக கிரக பயிற்சி இருக்கிறதுனால இந்த ஏழு நாளில் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. இன்பம் துன்பம் கலந்த பலன்களை இந்த ஏழு நாள் சந்திரன் கொண்டு வருவார். அப்புறம் சனி ஒன்றில் இருப்பார். அதனால் குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் வியாபார விஷயத்தில் இந்த ஏழு நாள் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். இந்த ஏழு நாள் கும்ப ராசிக்காரங்களுக்கு சாரி மீன ராசிக்காரங்களுக்கு உங்கள் தொழில், உத்தியோக, வியாபார, குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக கடுமையாக பாடப்பட வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியவர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏழு நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூணு ஐந்து. அப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன். தினமுமே காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி உங்கள் நாளை தொடங்கணும். அப்படி நீங்கள் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு இந்த ஏழு நாள் குறிப்பிடப்பட்ட பலன்கள். ஸோ உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.